மனசுல நீங்காம இருக்கிற பாட்டி சொன்ன கதைகள், நம்ம மனசுக்கு பிடிச்ச காதல் கதைகள், நொடிக்கு நொடி திருப்பங்கள் தர கிரைம் ஸ்டோரிஸ், நம்ம நெக்ஸ்ட் ஜெனரேஷனோட மனசுல பதிய வேண்டிய மாரல் ஸ்டோரிஸ், இப்படி பல எமோஷன்ஸும் சந்தோஷமும் மனசுக்கு பிடிச்ச கதைகள் நம்ம மொழியில ஏராளமா இருக்கு. Kuku FM app, இதுல லவ், கிரைம் ஹிஸ்டரின்னு 15+ ஜான்ரஸ்ல நம்ம கேட்காம போன மனசுக்கு பிடிச்ச 10,000+ கதைகள் தமிழ்லயே இருக்கு. Download the app now.
Chef கேக் வச்சாச்சு, வந்தாச்சு.
சொல்லுங்க கார்த்தினே.
இப்ப எதுக்கு வரிசையோட உட்கார வச்சிருக்கீங்க?
ஆமா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு தரமான சீமந்த சாப்பாடு, வடை பாயச சாப்பாடு உங்களுக்கு சர்வ் பண்ணணும்.
அடடா,
சீமந்த சாப்பாடு இப்பதானே சாப்பிட்டோம் ஃபங்க்ஷன்ல.
இது வந்து chef Vinoth சமைச்சு கொடுக்குற சீமந்த சாப்பாடு ஒன்று. ரெண்டாவது ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு வைப்ரண்டான யங் கப்புள்ஸு.
ஆமா,
ஸோ உங்க கல்யாண சாப்பாடை மீறி நீங்கள் சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம கேக் எடுத்துடலாம்.
thank you thank you.
ஆக்சுவலா வந்து செஃப் என்னன்னா நம்ம கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணாரு. நம்ம ரெண்டு கப்பலுக்கும் கல்யாண சாப்பாடு போடணும் அப்படின்னு.
ஆமாம்
பட் இருக்க பிஸி ஷெட்யூல்ல கல்யாணம் தாண்டி சீமந்தத்துக்கே சாப்பிட வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
எனிவே சந்தோஷம்.
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சுவையான சாப்பாடு வந்து உங்களுக்கு ரிலாக்ஸிங் டே இன்னைக்கு.
எஸ்,
ஸோ நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணுங்கிறதுனால
என்ன Special, என்ன ஸ்பெஷலா இருக்கும்?
Super super.
நிறைய ஸ்பெஷல் இருக்குது. எல்லாம் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சர்வ் பண்ணும்போது சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்படியா?
கண்டிப்பா.
அப்படியா?
ஸோ விதவிதமான உணவுகள், ட்ரெடிஷ்னலான அந்த கல்யாண சாப்பாடு, கல்யாண பாயசம், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம்.
ஓ,
இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல்.
இல்ல நம்ம காலேஜ்ல பண்ண சாப்பாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே இங்கே சமைச்சது தான்.
சரி சரி, இதுக்கப்புறம் பேசிட்டு இருக்கிறான்.
டக்குன்னு இலைய போடுங்க, இலைய போடுங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஓட்டு விடுங்கள்.
ஆமாம்
சார், நிறைய ஹோட்டல்ல போய் ஹோட்டல் மாஸ்டர் சமைச்சு நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து செஃப்பே சமைச்சு நம்ம கொடுக்குறாங்க. அதுவும் சாய் இன்ஸ்டிடியூஷனோட டோட்டல் டீம் சேர்ந்து.
ஆமாம்.
ஐயா, ஹோட்டல்லையும் செஃப்லாம் யார் இருப்பாங்க?
ஐயா, நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து புரோட்டா மாஸ்டர், பிரியாணி மாஸ்டர்,
நான் பரோட்டா மாஸ்டர் உட்காருங்க.
மாஸ்டர்னு சொல்லுவோம்.
வேற லெவல் மரியா.
நான் பாத்துக்கமா வாழல, அப்ப வாழல வாழலன்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலா அந்த வாழை இலை சாப்பிடும்போது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும்.
ஸ்டாண்ட்
எந்த பக்கம் எப்படி இருக்கணும், எந்த பக்கம் இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி ஒன்று.
சொல்லுங்க.
நம்ம எப்பவுமே வலது கையில தான் சாப்பிடுவோம். ஸோ வலது கை பக்கம் பெருசா இருக்கும். பெருசா இருக்கிற வலது பக்கமாவும், சின்னதா இருக்கிறத இடது பக்கமா வைக்கணும்.
அடடடடா, தெரியாத சொல்லியிருக்காருப்பா. சரி, இப்ப நம்ம வந்து ஊர் பக்கம் வர மாலையில சாப்பிடுவோம். தண்ணி தெளிச்சு சாப்பிடுங்கன்னு சாப்பிடுறோம். நைட் நேரத்துல வந்து தண்ணி தெளிக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அது ஏன் தெரியுமா?
ஏன்
யோசிங்க.
நைட் நேரத்துல தண்ணி
தண்ணி தெளிக்க தேவையில்லை
தண்ணி தெளிச்சிட்டிங்களா?
தெளிக்க தெரியலீங்களே.
தெளிச்சு.
ஏன்?
ஏன்னா தெரியலண்ணா.
ஏன்? நல்லா யோசிச்சு பாருங்க, தெரியலையா? ஏன்னா ஊர் பக்கம் நம்ம வீட்டுல சமைக்கிறோம்னா ஈ இருக்குல்ல, ஈ வந்து அதிகமா வந்து உட்காரும். அது பகல் நேரத்துல ஈ இருக்கும், ராத்திரி நேரம் ஈ இருக்காது.
ஓகே.
அதனால பகல் நேரத்துல நம்ம தண்ணி தெளிச்சு சாப்பிட்டோம்னா தண்ணி இருந்துச்சுன்னா ஈ வந்து உட்காராது.
ஓ,
இதே ராத்திரி நேரத்துல ஈ இல்லாதனால தண்ணி தெளிக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க.
ஸ்வீட் பச்சடி, ஸ்வீட் பச்சடி.
அப்படியா?
ஆமா,
நைஸ். இது ஸ்வீட் பச்சடியா?
ஆமாம்,
ஸ்வீட் பச்சடி. ஆஹா,
என் நாக்குக்கு ஏத்த மாதிரி இருக்கு.
அது என்ன செஃப், அந்த கப்பலுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட், எங்களுக்கு மட்டும் செகண்ட் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் ஒன்று தான்.
அந்த டிஷ் அந்த பக்கம் நீங்கிட்டு பாருங்க.
ஆமாம், நீங்கள் எல்லாரும் ஒன்று தான்.
சும்மா சும்மா சொல்லுங்க.
ஒன்னு ரைட் டு லெஃப்ட், இன்னொன்னு லெஃப்ட் டு ரைட். சூப்பரா இருக்கு சார்.
ஸ்வீட் பச்சடியா?
இது தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி.
செஃப் கொஞ்சம் பேசணும்.
சரி, இந்த இங்கே வைங்க.
வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி.
ஏன்னா சாப்பாடு வைக்கிற இடத்துல எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடக்கூடாது.
ஆமா,
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி.
வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி.
இந்த சவுண்டுக்குன்னு வச்சுன்னா யாரும் தப்பா நினைச்சு.
இது வந்து சொட்டு பாயசம், கல்யாண பாயசம்
ஓ,
இலையில. இது ஆக்சுவலி சொட்டு பாயசம்னு ஒரு சாஸ்திரத்துக்கு சொல்லுவாங்க, ஒரு ஸ்வீட் இருக்கணும்னு.
சொட்டு பாயசம்.
லைட்டா சொட்டு கடைசியா.
செஃப் எனக்கு அப்புறம் கொடுங்க செஃப்.
தரேன் தரேன்.
எனக்கு போய் வைங்க. எனக்கு சாப்பிட்டு முடிஞ்சோன்னு இலையில சென்டர்ல ஊத்தி.
அது தரமா ஊற்றுவோம், சென்டர்ல ரவுண்டு கட்டும்.
ஓகே.
ஆமா,
ஆமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிருக்காங்க.
என்ன சொட்டு சொட்டா வச்சுட்டு போகுது.
அது அதான் சொட்டு பாயசம். சொட்டு அது சாஸ்திரத்துக்கு வைக்கணும்.
கடைசியா
இது பேர் என்ன தெரியுமா? மோத்திச்சோர் லட்டு. கரெக்டா செஃப்?
யா யா லட்டு ஒத்திச்சூர் லட்டு கொஞ்சம் ஆரஞ்சுலையும் இருக்கும், அது எல்லோலையும் இருக்கும்.
என்னோட ஃபேவரட்.
நான் வகல உட்காந்து நீ நல்லா சாப்பிடணுன்றது அடி விழுத்து கட்டணும். இப்ப புளியோதரை
இந்த புளியோதரை
செஃப் செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?
செஃப், உங்கள்ட்ட ஒரு கேள்வி. புளி சோறு எதுல பண்ணுவாங்க?
சொல்லுங்க சார். புளி சோறா?
புளியில.
புளியில தான் பண்ணுவாங்க,
புள்ளியில பண்ணுவாங்க.
தக்காளி சோறு, தயிர் சோறு, தெண்டச்சோறு.
தக்காளியில, தயிர்ல.
தண்டமா
தண்டச்சோறு தண்டமா இருக்கிறவன தான் தண்டச்சோறுன்னு சொல்லுவாங்க.
Lovely chef.
மாங்காய் சாதம்,
சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு கோயில்ல கொடுக்குற ஃபீல்.
மாங்காய் சாதம்.
ஆக்சுவலி உங்க சிம்மத்துல கூட இப்படி சாப்பிட முடியல. ரொம்ப அந்த பரபரப்பா இருந்தது அன்னைக்கு.
ஆமா,
இல்ல எல்லாரும் நீங்க பிஸியா இருந்திருப்பீங்க, மாத்தி மாத்தி
அவ்வளவு கிரௌடு, எல்லாரையும் மேனேஜ் பண்றோம்.
நீ சாப்பிட போறதே 3:30க்கு தானே சாப்பிட உட்காந்தோம், பசி எடுக்கல.
அந்த நம்ம ஃபங்க்ஷனை மட்டும் சாப்பிடக்கூடிய இதுவே தோணாது.
வாய்ப்பு கிடைக்காது.
இந்த மாதிரி ஃப்ரீயா உட்காந்து சாப்பிட்டாதான் டேஸ்ட் பண்ணி ஃபீல் பண்ணி சாப்பிட முடியும்.
வாவ், செம்மையா இருக்கு செஃப்.
இந்த தேங்காய் சாதம் சாப்பிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க.
ம்
தேங்காய் சாதம்,
இது ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து
மாங்காய் சாதம்.
மாங்காய். வாவ், எனக்கு ஆல் கலவ சாதம் பார்சல் ப்ளீஸ்.
ஆமா, வில்லு வில்லு வில்லு
நீங்க சாப்பிட்டீங்களா இந்த தேங்காய் சாதம்? மாங்காய் தேங்காய் சாதம்
சூப்பரா இருக்கு. மாங்காய் சாதம் ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
வடை.
தேங்காய் சாதம் அற்புதம்.
என்னதான்
சூப்பரா இருக்கு.
பொறுமையா சாப்பிடுங்க.
இதுவே போதுமே ஜோபாரா.
இன்னுமே தான் இப்பதான் நான் ஆரம்பிக்கிறேன்.
ஏன் நம்ம வீட்டுல சாப்பாடு வைக்கிறது இந்த மாதிரி சாதம் ஒரு நாள் வச்சாலே போதுமா? டேஸ்ட்
நல்லா இருக்கு.
சாப்பிடணும் இருக்கு நீங்க முதல்ல.
சாப்பிடுவோம்.
ஃபர்ஸ்ட் கொடுத்தா சாப்பிடுவோம்.
டேஸ்டா பண்ணா நான் சாப்பிடுவோம்.
தினமும் சோத்தை வச்சுட்டு ஒரு குழம்பு ஊத்துனா
எங்க அம்மா அங்க கேட்டுட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அவங்க தான் சாப்பாடு செய்யறாங்க வீட்டுல.
இல்ல உங்க அம்மா கேக்குற, உனக்கு கேக்குறதா சொன்னேன். பொரியல்.
அப்ப என் தங்கச்சி வளகாப்புக்கு வந்து செஃப்பை கூப்பிட்டுருவோம்.
ஆமா,
நான் செஃப், நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்.
வந்துடலாம் வந்துடலாம், பண்ணிடலாம். இது வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல்.
Indraja, your enjoying?
Yummy chef.
பொறுமையா பொறுமையா.
சூப்பரா இருக்கு.
ஆஹா, உருளைக்கிழங்கு அல்டிமேட்டா தானே.
உங்களை நீங்க தான் சமைச்சீங்களா செஃப்?
ஆமா, என்னோட டீம் தான்.
டீம்
இவ்வளவு டேஸ்டா இருக்கு.
என்ன அப்படியே வச்சிருக்கீங்க? நாங்க ஒரு ஒன்று ஒரு ஒன்று வரதுக்குள்ள ஒரு ஒரு சாப்பாடை காலி பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபிஷ்ஷு,
சூப்பரா இருக்கு.
நான் கடைசி அறையில எல்லாமே இருக்கணும் அப்படின்னு ரொம்ப சாப்பிடணும்.
ஆமா, அப்படிலாம் கிடையாது. இந்த ஃபிஷ் ஆஹா
ஃப்ரைட் ஃபிஷ்.
ஆமா, நம்ம ஐட்டம் வருது.
ஐயா, உங்க பக்கத்துல நான்வெஜ் போடுவீங்களா?
ஆமா,
பொதுவா வெஜ் தான் போடுவாங்க.
பெரிய பொண்ணுடா.
சில அம்மா எப்படின்னா பொண்ணு வீட்டுல வெஜ் கொண்டு வருவாங்க, உங்களுக்கு நல்லா நான்வெஜ் போட்டு அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு.
செஃப் ஃபிஷ் சூப்பரா இருக்கு.
ஆ, தேங்க்யூம்மா.
செஃப் வினோத்தின் கைப்பக்குவம் சாப்பிட்டு முடிச்சாலும் கையை நக்குவோம்.
நான் சரி, நீங்க ஒரு நல்ல ஒரு கொடுப்பனைன்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு செஃப் மூலமா சமைச்சு அவரே கையில பரிமாறி.
போதும் செஃப், சாப்பிட்டு வைக்கிறேன்.
பொறுமையாக சாப்பிடுங்க நாஞ்சில்னா, ஒன்றும்
ஆமா, நான் எல்லாம் டேஸ்ட் பார்த்தா விடுவேன் செஃப்.
ஆமா,
அவசரம்
நீங்க விருந்து வைக்கிற போது விருந்து வைக்கிறது காலைல இருந்து சாப்பிடாம இருக்கேன் செஃப். நெய்யே ஒரு டேஸ்டா இருக்கு செஃப்.
இல்லை.
போதும் செஃப்.
ஒரு பெரிய சந்தோஷம் கார்த்தினா.
நீங்க உட்கார்ந்து செஃப், வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆஹா, நான் உட்காந்தா யார் சர்வ் பண்ணுவோம் உங்களுக்கு?
ஏன்?
அவர் அவர் கையால பரிமாறணும்னு ஆசைப்படுறாரு.
என்ன செஃப் இது?
இந்திராஜா, இது வந்து கதம்ப சாம்பார். இது நார்மலாக பொடி போட மாட்டாங்க, இதை அரைச்சி விட்டு சாம்பார்.
நல்லா காயோட போடும். ஓ,
அதுதான் இதோட ஸ்பெஷல்.
இது டேஸ்ட்.
ஆ சூப்பர் சார். அது கலர்லேயே தெரியுது. ஆ super super sir.
அதெல்லாம் எனக்கு இந்த செஃப்பே வீட்டில் சமைக்க மாட்டாங்க.
போதும்.
இல்லை, நானும் அடுத்து நாஞ்சில், இது வெண்டைக்காய் மோர் குழம்பு.
அடுத்த ஐட்டம், அடுத்த ஐட்டம்.
இது இது சரியான,
ஐயோ, பார்க்கும்போதே நான் போகுதே.
பார்த்தாலே அப்படி இருப்பான் அப்படி இருப்பான் பாரு. அந்த வெண்டைக்காய் எடுத்து சாப்பிடு பாரு, அந்த தயிர்லயும் அப்பா.
அதான் அதான் வெண்டைக்காய். வா, வெண்டைக்காய் அப்படி மாதிரி பக்கத்து வீட்டு அக்கா மாதிரி அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
க்ளோஸ் அப்போ வெண்டைக்காய் க்ளோஸ்.
போதும் செஃப், போதும்
வெண்டைக்காய் மோர் குழம்பு.
போதும் செஃப்.
ஆ சூப்பர் சார், போதும் சார்.
ஆமா, சிக்கன் சிக்கன்.
வைங்க வைங்க சிக்கன்.
Ultimate chef.
ம்
வா, சிக்கனே வேற லெவல்.
என்ன இருக்கா?
போதும் போதும். சொல்லுங்க சார், இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண எவ்வளவு நேரம் ஆச்சு உங்களுக்கு?
இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு 3 hours ஆச்சு ஆக்சுவலி.
3 hours. Super super super.
ஆமாம்மா, Maximum 3 hours தான்.
ப்ராப்பர் வந்து சீமந்த சாப்பாடு.
ஆமாம்மா, சீம சாப்பாடு மெயின் வந்து அந்த கலவா சாதம், வெரைட்டி ஆஃப் ரைஸு. நாங்கள்
எப்படி உங்களுக்கு இந்த சமையல் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் செஃப்?
என்ன படித்தது தானே.
ஓ, சின்ன வயசுல இருந்தே சமைப்பீங்க நல்லா?
ஆமாம் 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 ஆமாம். தேங்காய் சாதம்.
அவரை பார்த்தமே நீங்க ஏதோ சைனாக்காரரு, இல்ல இது சாரி நார்த் இந்தியன் நினைச்சாங்க.
எனக்கு கொஞ்சம் செஃப்
திருநெல்வேலிக்காரர் தெரியுமில?
ஆமாம்
செஃப், திருநெல்வேலியா செஃப் நீங்க?
ஆமாம், திருநெல்வேலி
ஆமா.
திருநெல்வேலியில எங்க?
ஆழ்வார்குறிச்சி.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்
திருநெல்வேலிக்காரா நீங்க?
ஆமாம்.
அவர் தான் வந்து 26 மாதிரி இருக்காரு பார்க்க.
ஆமா, யூஎஸ்ல வேலை பார்த்தனால யூஎஸ் காரர் மாதிரி ஆயிட்டாரு.
போதும் செஃப், தேங்காய் கொஞ்சம் மேங்கே.
செஃப், இன்னைக்குள்ள பெண்களுக்கு சமையல் பத்தி ஷார்ட்டா ஏதாவது டிப்ஸ் கொடுங்கன்னா என்ன கொடுப்பீங்க? சமைக்கிற பெண்களுக்கு,
சமைக்கிற பெண்களுக்குலாம் நார்மல் பெண்களுக்கு சமையலை வந்து கஷ்டமாக நினச்சா சமையல் கஷ்டம்.
பொதுவா பெண்களுக்கு.
அது ஸ்ட்ரெஸ் பஸ்டரு. அது வந்து என்ஜாய் பண்ணி குக் பண்ணால் it's a very big art.
அதை இஷ்டமா நினைச்சு
அது ரொம்ப பெரிய விஷயம், பெரிய ஹாப்பினஸ் கொடுக்கும்.
வந்து வேலையா செய்யாம என்ஜாய் பண்ணி செய்யணும்.
என்ஜாய் பண்ணுறது ரொம்ப வந்து அவங்கவுங்க அம்மா கிட்ட கற்றுக்கிட்டாலே போதும்.
பொதுவா சமையல்னாலே பெண்கள் தான் அதிகமா. ஆண்கள் அதுக்குள்ள எப்படி இன்வால்வ்மெண்ட் இருக்கும், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இல்ல ஆண்களுக்கு இது தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
பை ப்ரொஃபஷன் நிறையா ஜென்ஸ் தான் இருக்காங்க.
ஆமா,
பை பர்சனல் லைஃப்பில் வந்து நிறைய விமென்ஸ் இருக்காங்க, ஹோம் மேக்கர்ஸாக இருக்காங்க, எம்ப்ளாயீஸாக இருக்காங்க. பாரம்பரியமாக பெண்கள், அதாவது நலபாகம் வந்து சொல்லுவாங்க, அதாவது ஆண்களிடம் தான் பெண்களுக்கு வந்தது, இல்லை பெண்களிடம் தான் ஆண்களுக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க நலபாகம்.
சமையல்
பட் பை இப்போ உள்ள கமர்ஷியல் உலகத்தில் ப்ரொஃபஷனுக்கு நிறையா கேட்ரிங் படிக்கிறாங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாங்க, நிறையா ப்ரொஃபஷனல்ஸ்குள்ளே நிறையா ஜென்ஸ் கற்றுக்கிட்டு கெரியராக சூஸ் பண்ணுறாங்க.
எல்லாம் ஆண்கள்
ஸோ
அது கரெக்ட் தான். வீட்டுல 5 பேர் 10 பேர் தான் இவ்வளவு சமைப்பாங்க. கல்யாணத்தை எடுத்துக்கோங்க, ஒரு ஹோட்டல் மாஸ்டர்ஸ் எடுத்துக்கோங்க, 500 பேர் 1000 பேர்னா ஆம்பளையால் தான் இறங்கி சமைப்பாங்க.
ஆமாம், அவங்க தான் வந்து இறங்கி குக் பண்ணுறாங்க.
ஆமா, மெயினா பெண்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான அட்வைஸ் என்னன்னா, நீங்க சாப்பாடுல உப்பு, புளி, காரம் இதெல்லாம் போடுறத விட கொஞ்சம் அன்பையும் சேர்த்து போட்டீங்கன்னா அந்த சாப்பாடு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன், என்ஜாய் பண்ணி அது.
ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். கஷ்டப்பட்டு சமைக்காமல் இஷ்டப்பட்டு சமைத்தால் அருமையாக இருக்கும் என்பதை chef Vinoth அவர்கள் வந்து தெரியும்.
ஐயா நான் சொல்லுவா, நீங்க உப்பு புளி காரம் போடுறீங்களா, அன்பு போடுங்க, எது போடுறீங்களா, முதல்ல புருஷனுக்கு சாப்பாடு போட்டாலே.
பாப்பா வைக்கிறத ரொம்ப ஃபேமஸ் அவர். அடிக்கடி ஆமா, அடிக்கடி முருகன் பாப்பா.
அப்படியா?
நான் இவ்வளோ கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சாங் கம்போசிங்ல இருக்கோம்.
ஆ ஆ
அன்னைக்கு மதியம் மோர் குழம்பு வச்சிருந்தா எத்தனை மணி ஆனாலும் வந்து நீங்க சாப்பிட்டு தான் போகணுன்ட்டான்.
ஆ ஆ
2:30க்கு வந்து சாப்பிட்டேன். அப்போ
மத்தியானமா?
நைட் 2:30க்கு வந்தேன்.
நைட்டு 2 மணிக்கா?
மதியம் சாப்பிட கூப்பிட்டா நான் வர முடியல இருந்தேன்.
ஆ
நைட் அப்புறம் 2:30க்கு வந்து சாப்பிட்டேன். அருமையா பண்ணிருந்தேன்.
ஆக்சுவலா மத்தியானம் வந்து தயிர் குழம்பு, நைட்டு மோர் குழம்பு.
Okay chef, gimme final touch payasam.
payasam, பாயசம், பருப்பு
என்ன பாயாசம்? சொட்டு பாயாசமா?
கல்யாண பாயசம்.
பாயசம், கல்யாண பாயசம், பருப்பு பாயசம்.
அப்ப சொட்டு பாயாசம் வச்சு தானே?
அது சொட்டு வச்சோம், இது நிறைய வைக்கிறோம்ல, இது பெரிய நிறைய அது
அப்ப கொடுக்கும்போது சொட்டு, இப்ப கல்யாணம்.
நான் கூட ரெண்டு பாயாசம் வச்சீங்கன்னு வச்சேன்.
வந்து இல்ல இல்ல, அதை வந்து சாஸ்திரத்துக்கு இலை போட்டு சாப்பாடு போட்டாலே சொட்டு பாயசம் வைக்கணும்னு சொல்லுவாங்க ட்ரெடிஷ்னலா.
அப்படியா? Okay okay okay.
ட்ரெடிஷ்னலா அதனால சொட்டு ஒரு சொட்டு வைப்போம். வேற ஒண்ணும்.
அடா அடா, அங்க வாங்க. நல்லா பாதாம் முந்திரி போட்டு நெய்யை மிதக்க விட்டு பருப்பு அப்படியே பறக்க விட்டு, அடா அடா அடா.
வெள்ளத்தை கரைச்சி விட்டு
வெள்ளத்தை கரைச்சி விட்டு இதை வாயில விட்டு. செஃப், ஒன்னே ஒண்ணு மிஸ்ஸிங்,
என்ன?
அப்பளம்.
அப்பளம்.
ஆமா, அப்பளம் மிஸ்ஸிங்களே, அப்பளம்.
ஒரு வாழைப்பழம் வந்து வச்சுங்களேன், இதுல போட்டு விரைவு அப்படியே எடுத்து சாப்பிடணும்.
ஆமா.
இல்ல, அப்பளம் வாழைப்பழம்லாம் போட்டுருக்காங்க.
நான் ஆரம்பம்னா அப்புறம் போடுங்க, நான் நொறுக்கி சாப்பிடுவேன். போதும் போதும் போதும்.
எனக்கு செஃப்ட்ட பிடிச்ச விஷயம், சமையலை தாண்டி நிறைய சர்வீஸ் பண்ணுவாரு.
ஆமா,
நீங்க அந்த போன லாக்டவுன்லாம் அவ்வளவு சர்வீஸ் பண்ணாரு.
ஆமா, கோவிட் டைம்ல இங்க வந்தாரு.
ஆமா, கோவிட் டைம்ல எல்லாம் நிறைய பேருக்கு போய் ஃபுட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், அப்பப்போ அந்த வேலையா இருக்கு.
கோவிட் டைம்ல நான்
அவங்க அவ்வளோ ஒரு ஃபுட்டு விரும்பி உணவு
கண்டிப்பா பெரிய விஷயம்.
ஆக்சுவலி கோவிட் டைம்ல நான் இன்வைட் பண்ணேன். நான் இங்க பல்கா குக் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு 1000 பேர் 500 பேருக்கு. அப்போ வந்து நாஞ்சில் சார் ஒரு நாள் கெஸ்டா வந்திருந்தாரு.
சூப்பர்.
அமுதவாணன் சார் வந்திருந்தாரு, நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஆர்த்தி கணேஷ் அவங்களாம் வந்திருந்தாங்க. இப்போ ஒரு நாள் நாஞ்சில் அண்ணன் வந்திருந்தாரு. கரெக்ட் ஞாபகம் இருக்கானே?
ஆமா ஆமா, போய் பிரியாணி எல்லாம் எடுத்து போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க.
பெரிய அண்டியில. ஆமா, அவர் தான் இவர் கையால சர்வ் பண்ண வச்சேன் நான். சார் வந்திருந்தாரு, வந்து சர்வ் பண்ணாரு.
கண்டிப்பா.
அடா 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 அடா, எப்படி
இலையில பேச்சு எடுத்துறாதீங்க, அப்படியே பிச்சு எடுத்துருவீங்க போல.
அப்படிதான் சாப்பிடணும். அங்க பாரு, அப்படி நக்கி சாப்பிடணும்.
இலையில சாப்பிட்டுருவீங்களா?
இங்க பாரு, சாப்பாடுலாம் அப்படியே வச்சுக்க, எப்படியா சாப்பிடணும்? எல்லாம் அள்ளி வதக்கு வதக்குன்னு சாப்பிடணும். எப்படி இருந்துச்சு நீங்க சாப்பாடு?
சூப்பரா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்தது.
சூப்பர் டேஸ்டா இருந்துச்சா?
பருப்பு இன்னும் சூப்பரா இருந்தது.
இதெல்லாம் எதுக்கு உனக்கு கொடுக்குறோம்னா, இந்த மாதிரி டெய்லி வீட்டுல நீயும் சமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சாப்பிட வைக்கிறோம். ஓகேவா? Okay, anyway thank you, thank you so much chef Vinoth bro. ஒரு ஒண்டர்ஃபுல் சாப்பாடு, ரொம்ப ஹாப்பியா மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வாழ்க்கையில என்னதான் ஓடி இருந்தாலும் இந்த சாப்பாடு நம்மளை விட்டு போகாது. அதுவும் இப்படி சுவையை தாண்டி ரொம்ப பாசமா எங்களுக்கு கொடுத்தனால thank you, thank you so much. And வந்து சாய் இன்ஸ்டியூட் வந்து இப்போ புதுசா வெட்டிங்கும் கேட்டரிங்கும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட நம்ம சாய் கேட்டரிங்கை கூப்பிடுங்க. ஒண்டர்ஃபுல்லா நான் பாத்தீங்களா, இந்த மாதிரி சூப்பரா சமைச்சு கொடுப்பாங்க. சமைச்சு கொடுக்கறத தாண்டி அவங்களே உட்கார்ந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளவு அன்பா இருக்கும். Super, thank you, thank you chef Vinoth.
மயக்கத்துல இருக்கேன்.
அடடா, அருமையானது.
உள்ள இருக்க ஆள் வந்து குதிச்சுக்கிட்டு இருக்காரு. Mummy you had a nice food mummy அப்படின்னு உள்ள டிங் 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 குதிச்சுட்டு இருக்காரு.
எத்தனைடா?
ஆமா.
ஸோ அருமையான சாப்பாடு. ஸோ மனநிறைவான சாப்பாடு. எப்பவுமே சாப்பாடு வந்து எவ்வளவுதான் டேஸ்டா பண்ணாலும் அதை பரிமாறுற விதம் தான் இருக்கு. ரொம்ப மூஞ்சிலாம் உருன்னு வச்சுட்டு வந்து பரிமாறினா அந்த ஃபுட் எவ்வளவு நல்லா இருந்தாலும் நமக்கு அது அவ்வளோ டேஸ்டா தெரியாது. சிரிச்ச முகத்தோட அந்த ஒரு ஒரு அன்பா பரிமாறினது அவ்வளோ அழகா இருந்துச்சு. நீங்க சொல்லுங்க.
எம்மியான சாப்பாடு, எம்மியான. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஃபேவரட்டான கலவை சாதம் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. அதை தாண்டி பருப்பா இருக்கட்டும், மோர் குழம்பா இருக்கட்டும், அண்ட் சிக்கன் கிரேவி ரசம் எல்லாமே செம்மையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மோதிச்சோர் லட்டு சூப்பரா இருந்துச்சு. பாயசம் எம்மி. ஸோ ஒரு ஃபுல் எம்மி ஃபுட், சூப்பரான ஃபுட் வந்து அதாண்டி செஃப் வந்து அவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டே பரிமாறினாரு. இன்னும் இதை சாப்பிடுங்க, இது ஒன்று சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும், இதை ட்ரை பண்ணி பாருங்க. அவரோட லவ் வந்து இந்த ஃபுட்டை தாண்டி இன்னும் இலை ஃபுல்லாக நிறைஞ்சிருந்துச்சு. So thank you so much Vinod chef. இப்போ வந்து செஃப் வந்து புதுசாக வெட்டிங் கேட்டர் சர்வீஸும் வந்து ஃபுல்லாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ ஓஹோன்னு கேட்டர் சூப்பராக இருக்கணும் அண்ட் இன்ஸ்டியூஷனும் செமையாக இருக்கணும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். உள்ள காலும் ஹாப்பி, நானும் ஹாப்பி.
நன்றி மக்களே. கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த vlog ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்,
அதே மாதிரி தரமான சாப்பாடு, வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு, தூங்க போறோம். Thank you chef.
thank you, தேங்க்யூண்ணா, thank you, thank you.
Thank you so much.
ஐயா, எங்க குடும்பத்துல 3 பேர் சாப்பாடு அஞ்சுங்கய்யா.
வயிறு ஃபுல்லா
அடா வேற லெவல். இங்கே 3 பேர் சார்பா நன்றி, பெரும் பெரும் நன்றி.
நன்றி. ஆமா
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ரைட்ல இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடணும்.
மறக்காம ungal pandiyamma சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா,
அப்புறம் டாக்டர் செஃப் VK அவரையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ நன்றி மக்களே, பாய்.
Bye.
முடியலாமா?
முடியலாமா? முடியும்.
3 2 1. நன்றி, வணக்கம்.